EPS வடிக்கும் முதலை கண்ணீரை பார்த்தால் முதலையே தோற்றுவிடும் என்று அமைச்சர் தங்கம் தென்னரசு பேசியுள்ளார். அரசு ஊழியர்களின் கோரிக்கை தொடர்பாக எடப்பாடி பழனிசாமி வெளியிட்ட அறிக்கை மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போடுவது போல உள்ளது. திமுக விளக்க அறிக்கையை மொட்டை காகித அறிக்கை என்று எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். ஜெயலலிதாவுக்கு தெரியாமல் 2011ஆம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் கூட்டணி கட்சிகளின் தொகுதிகளுக்கும் சேர்த்து மொட்டையாக வேட்பாளர் பட்டியல் வெளியானது. கடந்த 2007ஆம் ஆண்டில் நடந்த ஜனாதிபதி தேர்தலில் எனக்கு தெரியாமல் என் கட்சி எம்எல்ஏக்களும் எம்பிக்களும் வாக்களிக்க சென்றனர் என்று ஜெயலலிதா அறிக்கை வெளியிட்டார். டான்சி வழக்கில் ஆவணத்தில் உள்ளது என் கையெழுத்தே இல்லை என்றும் ஜெயலலிதா சொன்னதெல்லாம் அதிமுக அடித்த மொட்டைதானே என்றும் தங்கம் தென்னரசு பேசியுள்ளார். அத்துடன் ஏராளமான இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்குவதோடு அரசு ஊழியர்களின் நலனை பாதுகாத்து அவர்களின் நியாயமான கோரிக்கைகளை தமிழக அரசு நடைமுறைப்படுத்தி வருகிறது. அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் மீதான வெறுப்பு அதிமுகவின் உதிரத்திலேயே ஊறியிருக்கிறது. இதை அரசு ஊழியர்கள் அறியாதவர்கள் அல்லர். இந்த உண்மைகளை மறைத்துவிட்டு பழனிசாமி இன்று வடிக்கும் முதலை கண்ணீரை பார்த்தால் முதலையே தோற்றுவிடும் போல் இருக்கிறது என்றும் அமைச்சர் தங்கம் தென்னரசு பேசியுள்ளார். ஒரு சமூகத்தினர் பற்றி அவதூறாக பேசியதாக பதிவான வழக்கில் நடிகை கஸ்தூரி முன்ஜாமீன் கோரிய மனு மீதான தீர்ப்பை உயர்நீதிமன்ற மதுரை கிளை நாளைக்கு ஒத்திவைத்துள்ளது. கனமழை எதிரொலியாக பல்வேறு மாவட்டங்களில் கல்வி நிலையங்களுக்கு இன்று ஒருநாள் மட்டும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மயிலாடுதுறை, விழுப்புரம், காரைக்கால் மாவட்டங்களில் உள்ள அனைத்து பள்ளி கல்லூரிகளுக்கும் விடுமுறை அறிவித்து அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் உத்தரவிட்டுள்ளனர். அரியலூர், பெரம்பலூர், கடலூர் மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் பள்ளி கல்லூரிகள் வழக்கம் போல இயங்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தஞ்சை, விழுப்புரம் மாவட்டங்களில் விடுமுறை விடப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் கல்வி நிலையங்கள் வழக்கம் போல இயங்கும் என்று அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் அறிவித்துள்ளனர். சபரிமலை சீசனை ஒட்டி தமிழகத்தில் இருந்து அரசு விரைவு பேருந்துகள் பம்பை வரை செல்ல இந்த ஆண்டு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஆண்டுதோறும் கார்த்திகை மாதம் முதல் தை மாதம் வரை கேரள மாநிலம் சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு தமிழக பக்தர்கள் ஏராளமானோர் சென்று வருகின்றனர். ஆந்திரா, கர்நாடக பக்தர்களும் பலர் தமிழகம் வந்து செல்கின்றனர். இதனால் தமிழகத்தில் இருந்து அரசு விரைவு போக்குவரத்து கழகம் சார்பில் சபரிமலை சீசன் காலத்தில் அதிக அளவில் பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. இவ்வாறு செல்லும் பேருந்துகள் நிலக்கல் என்ற இடம் வரையே செல்லும். அங்கிருந்து பம்பை வரை 18 கிலோமீட்டர் தொலைவுக்கு கேரள அரசு பேருந்துகளில் செல்ல வேண்டும். அதிக அளவு பக்தர்கள் செல்வதால் பேருந்துகள் மாறிச் செல்வதில் சிரமம் இருந்தது. கடந்த ஆண்டு வரை இந்நிலை இருந்தது. இந்த ஆண்டு பம்பை வரை தமிழக அரசு விரைவு போக்குவரத்து பேருந்துகளை இயக்க அரசு முடிவு செய்துள்ளது.
வரை 18 கிலோமீட்டர் தொலைவுக்கு கேரள அரசு பேருந்துகளில் செல்ல வேண்டும். அதிக அளவு பக்தர்கள் செல்வதால் பேருந்துகள் மாறிச் செல்வதில் சிரமம் இருந்தது. கடந்த ஆண்டு வரை இந்நிலை இருந்தது. இந்த ஆண்டு பம்பை வரை தமிழக அரசு விரைவு போக்குவரத்து பேருந்துகளை இயக்க அரசு முடிவு செய்துள்ளது. புத்தொழில் புரிவோரை ஊக்குவிக்கும் வகையில் அரசின் ஸ்டார்ட் அப் தமிழ்நாடு சார்பில் ஸ்டார்ட் அப் சென்னை செய்க புதுமை என்ற நிகழ்ச்சி சென்னை தரமணி IITM வளாகத்தில் நடைபெற்றது. இதில் துணை முதலமைச்சர் மு.க. stalin கலந்து கொண்டு பேசினார். முதலமைச்சர் மு.க. stalin அமைச்சர் பொன்முடிக்கு எதிரான வழக்கு வாபஸ் பெறப்பட்டதை எதிர்த்து தாக்கல் செய்த மனு உயர்நீதிமன்றத்தில் திரும்ப பெறப்பட்டுள்ளது. சபரிமலைக்கு வரும் ஐயப்ப பக்தர்களின் பாதுகாப்பிற்கு தமிழக கேரள அரசுகளின் கூட்டு வழிகாட்டுதல் படி நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று தேக்கடியில் நடந்த தேனி இடுக்கி மாவட்ட ஆட்சியர்கள் ஆலோசனைக் கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டுள்ளது. மத்திய அரசின் திட்டங்களை ஸ்டிக்கர் ஒட்டி பெயர் மாற்றினர். தற்போது உலகநாயகன் பெயரையும் மிரட்டி மாற்ற வைத்து விட்டனர் என்று தமிழக பாஜக மூத்த தலைவர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். அத்துடன் மழை வந்ததும் துணை முதலமைச்சர் udhayanidhi மாநகராட்சி கூட்டத்திற்கு செல்வார். எல்லாம் சரியாக உள்ளதா என பார்த்துவிட்டு சென்று விடுவார். பின் கஷ்டப்படுவது மக்கள்தான். மழைநீர் சேகரிப்புக்கு என்ன செய்துள்ளீர்கள் என்ற கேள்விக்கு அவரால் பதிலளிக்க முடியவில்லை. ஏதாவது செய்திருந்தால் தானே கூற முடியும். இவர்கள் அரசியல் விளம்பர அரசியலாக மட்டுமே உள்ளது. சென்னையில் 85% கால்வாய் பணிகள் நிறைவடையவில்லை. திருவொற்றியூர், பள்ளிக்கரணை பகுதிகளில் கால்வாய் வரைபடம் இல்லை. கால்வாய் வரைபடம் இருந்தால்தானே அதை கண்டுபிடித்து மழை நீரை வடியச் செய்ய முடியும். அரசு துறைகளில் ஒருங்கிணைப்பு இல்லை. சென்னை தத்தளிக்கிறது. stalin மேயராக இருந்த காலத்திலிருந்து சென்னை திமுக வசம் உள்ளது. ஆனால் சிறிது மழை வந்தாலும் நீர் தேங்குகிறது. இந்நிலையில் சிங்கார சென்னை என்று சொல்கின்றனர். மத்திய தொழிற்சாலை பாதுகாப்பு படையில் 1000 பெண்களை உள்ளடக்கிய அனைத்து பெண்கள் படைப்பிரிவுக்கு மத்திய அரசு அனுமதி அளித்துள்ளது. வழக்குகளை அவசரமாக விசாரிக்க வேண்டும் என்று நீதிமன்றத்தில் வாய்மொழி வாயிலாக கோரக்கூடாது. இமெயில் அல்லது எழுத்துப்பூர்வமாக விண்ணப்பிக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்ற புதிய தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா கூறியுள்ளார். நாட்டில் பாஜக இருக்கும் வரை மத அடிப்படையிலான இடஒதுக்கீடு சிறுபான்மையினருக்கு கிடைக்காது என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். இடஒதுக்கீடு பற்றி காங்கிரஸ் பேசுகிறது. அரசியல் அமைப்பில் மதத்தின் அடிப்படையில் இடஒதுக்கீடு வழங்க எந்த பிரிவும் இல்லை.